Hello guys, welcome welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாய் பேபிக்கான சிம்டம்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னவங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது பாய் பேபின்னு தெரியாமே நான் வந்து இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு சிம்டம்ஸ் வீடியோஸ் போட்டிருந்தேன். அது வந்து பார்ட் பார்ட்டாக போட்டிருப்பேன். ஒரு த்ரீ மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து நான் அதை போட்டிருப்பேன். இப்போ வந்து ஃபுல்லாக எனக்கு என்னென்ன மாதிரிலாம் ஃபீலிங்ஸ் இருந்தது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து பாய் பேபிக்கான சிம்டம்ஸ் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா இது வந்து பாயா கேர்ளானே தெரியாது நம்மளுக்கு. பட் வெளியில் வந்ததுக்கப்புறமா தான் தெரியும் எனக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் எதுவுமே சாப்பிடவே முடியாது. சுத்தமாக வந்து ஃபுட்டுங்கிறதே இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னோடய ஃபோட்டோ வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தோட ஃபோட்டோவும், ஐ மீன் ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப் ஃபைவ் மந்த் வரைக்குமே எனக்கு இழைச்சிட்டு தான் நான் போயிருப்பேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு வெயிட் கெயின் ஆகிருக்கும். ஃபோட்டோஸ் இருக்கும், இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சைடில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சுத்தமாகவே எடுத்துக்க மாட்டீங்க. ஒரு நாளைக்கு மூணு நேரமும் சேர்த்தே ஒன்றரை இட்லி, ஒரு தோசை, கொஞ்சோண்டு சாப்பாடு அந்த மாதிரி தான் சாப்பிடுவீங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் செம்மையாக குளிரும், பயங்கர குளிராக இருக்கும். வெயில், உச்சி வெயிலில் நீங்கள் நின்னீங்கன்னா கூட குளிர் அடிக்கிற மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கும். உங்களோட பாடி வந்து அந்த மாதிரி சேஞ்சஸ் ஆயிரும். எல்லாத்துக்கும் வந்து வேர்க்கும், வேர்த்து ஊற்றும். நம்மளுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும், அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து உங்களால் உட்காரவே முடியாது. இடுப்பு பேக் பெயின் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு ஜாஸ்தியாக இருக்கும். உங்களோட பாடி வந்து உங்களோட கருக்கு வந்து அடாப்ட் ஆகிறதுக்கான டைம் எடுத்துக்கும். அதனால வந்து உங்களுக்கு பேக் பெயின் இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில். வாமிட்டிங் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இந்த பித்த வாந்தின்னு சொல்லுவாங்கல்ல, மார்னிங் எந்திரிச்சோன்னே இல்லைன்னா எப்போவாது மத்தியானமாக இருக்கலாம், நைட்டாக இருக்கலாம், அந்த மாதிரி டைமில் வந்து ஒமட்டுற ஃபீலிங்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்படியே நீங்கள் அதை வாமிட் எடுத்தாலும் மஞ்சள் கலரில் இல்லைன்னா பச்சை கலரில் வந்து பித்த வாந்தி வரும். நீங்கள் சாப்பிட்ட ஃபுட்டை எதுவுமே வாமிட் எடுக்க மாட்டீங்க. இன்னொன்று, நீங்கள் சாப்பிட்டாதான் வாந்தி எடுக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து வந்து சாப்பிட்றதுக்கான சான்ஸே இருக்காது. ஃபோர்த்து மந்த்து வந்து லைட்டாக பேபிக்காக சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. நான் அப்படி தான் இருந்தேன், பேபிக்காக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கொஞ்சமாக சாப்பிடவே ஆரம்பித்தேன். அப்போ உங்களுக்கு பேக் பெயின் எல்லாம் வந்து அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து இருக்காது. தென் பேபியோட மூமெண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து சிக்ஸ்த் மந்த் வரைக்கும் எனக்கு ஃபுல்லாகவே லெஃப்டில் தான் இருந்தது. அதே மாதிரி என்ன கையை ஊண்டி எந்திரிப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்து லெஃப்ட் ஹேண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. நான் நார்மலாகவே ஒரு லெஃப்ட் ஹேண்டு தான். பட் அந்த டைமில் அதிகமாக கீழே உட்காந்து எந்திரிக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணும்போதோ லெஃப்ட் ஹேண்டு தான் இது பண்ணுவேன். தூங்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் தான் படுத்து தூங்க முடியும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வந்து நான் லெஃப்டில் தான் படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து மந்த்து அந்த செவன்த்து மந்த்து அந்த மாதிரி டைம்லலாம் வந்து எனக்கு ரைட் சைடில் மூமெண்ட் வந்துருச்சு. ஏன்னா பேபியோட மூமெண்ட் ரோலிங் ஆகிட்டு தானே இருக்கும். அந்த ரோலிங்கில் வந்து பேபி வந்து ரொட்டெக்ட் ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு ரைட் சைடில் வந்துருச்சு. அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் ரைட் சைடில் படுக்கலாமே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அப்போ நான் ரைட் சைடில் தான் இருந்தேன். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்டு சுகரில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு வந்து எந்த ஒரு டேஸ்ட்டுமே இல்லைங்க. ஒரு ஃபுட் கிரேவிங்ஸ்னு ஒன்று இருக்கவே இருக்காது. எதை பார்த்தாலும் வெறுப்பாகவே இருக்கும். சாப்பிட்ணுன்னு தோணவே தோணாது. நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம் கூட பிடிக்காம போயிடும். சொல்லுவாங்க பிடிச்சதெல்லாம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்ணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு சிக்ஸ் மந்த் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. செவன்த் மந்த்தும் கம்ப்ளீட் ஆகுற ஸ்டேஜ். அப்போ தான் வந்து எயிட் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு ஒன் வீக் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க செவன்த் மந்த்தில். எனக்கு அப்போ தான் ஃபுட் கிரேவிங்ஸ்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அதுலேயும் வந்து ஸ்வீட்டு பயங்கரமாக ஸ்வீட்டு தான் சாப்பிட்டேன் நான். எக்கச்சக்க ஸ்வீட்டு. எனக்கு வெயிட் போட்டதுக்கு ரீசனே வந்து நான் அந்த ஸ்வீட்டு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நான் ஸ்வீட் சாப்பிட்டேன். நிறையா பால்கோவா, ப்ரௌனி, பார்க்குற ஃபைவ் ஸ்டார் டைரி மில்க் அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டேன். காரம் எனக்கு சுத்தமாக சாப்பிட்ணுன்னே தோணல. ஆனால் நான் வந்து நார்மல் லைஃப் ஸ்டைலில் வந்து நான் ஒரு கார பைத்தியம், எல்லாமே காரமாக திங்கிற ஆள். அப்படியே வந்து ப்ரெக்னென்சியில் வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எனக்கு வந்து நைன்த்து மந்த்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஆச்சு. ஒரு நிமிஷம், எங்கள் அம்மா வராங்க. அம்மா தம்பி அழுகுறானா? தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து மந்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்வீட் கிரேவிங்ஸ் வரும். ஆனால் இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா எயித் செவன்த்து மந்தில் வந்து மூட் ஸ்விங்லாம் எனக்கு ஜாஸ்தியாக இருந்தது. இன்னொன்று அந்த ப்ரெக்னன்சி ஃபுல்லாகவே வந்து எனக்கு மூட் ஸ்விங்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது. அதிகமாக கோவம் தான் பட்டேன். ஒரு நிலையான மைண்டில் நான் இல்லவே இல்லை அப்படின்னே சொல்லிக்கலாம். எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு எரிஞ்சு விழுந்துட்டு ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு இப்படியே தான் வந்து என்னோட பொழப்பு ஓடிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து மந்த் ஃபுல்லாகவே எனக்கு வாமிட். அதாவது ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து அந்த வாமிட்டே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன். Ninth month thirty four weeks வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அப்போ வந்து ஃபுல்லாக எனக்கு வாமிட்டு, நான் சாப்பிட்டதெல்லாம் வெளியில் வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் நான் உப்பு சர்க்கரை எதுவுமே சேர்த்துக்கல. நார்மலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டீ காஃபி வந்து குடிக்க மாட்டேன் நார்மல் டேஸ்லேயே. ப்ரெக்னென்சி டைம்லேயும் அதை வந்து சுத்தமாகவே நான் டச் பண்ணல. பட் வந்து எனக்கு பாலுமே பிடிக்காது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால மட்டும்தான் பாலுமே எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உப்பு போட்டு சாப்பிட்லினாலுமே எனக்கு உப்பு இருக்கும். எனக்கு வாமிட் வரும்போது உப்பு வாமிட்டாக வரும். இல்லைன்னா நான் என்ன சாப்பிட்டாலுமே வந்து உப்பு வாமிட்டு, தென் நான் சாப்பிட்டதெல்லாம் வெளியில் வந்துடும். நைன்த்து மந்தில் எனக்கு ஷாக்கிங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு மாதம் வாந்தி இல்லையே, என்னடா கடைசியில் அப்படின்னா தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நான் வாமிட் எடுத்திருப்பேன். எனக்கு நைன்த் மந்த் ஃபுல்லாகவே வாமிட் இருந்தது. செவன்த் மந்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூக்கங்கிறது ஒன்று இல்லாமையே போச்சு. எனக்கு தூக்கங்கிறது ஒன்று வரவே இல்லை, தூங்காமல் அப்படியே முழிச்சிட்டே இருந்தேன். எயித்து மந்த் எண்டிங்கில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் தூங்கவே ஆரம்பித்தேன். அந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போலாம் தான் சிம்டம்ஸ் எனக்கு இருந்தது. தென் வந்து அந்த வயிற்றுல கோடு விழுகிறத வச்சு பாயா கேர்ளான்னு சொல்லுவாங்க. அப்புறம் கழுத்து கருப்பாகிறது, ஃபேஸில் டேன் ஆகிறது, இதெல்லாம் வச்சு பாயா கேர்ளான்னு சொல்லுவாங்க. எனக்கு கழுத்து ஃபேஸ்ல எல்லாம் கருப்பான மாதிரி எனக்கு எதுவும் ஃபீலிங் இல்லை. அதனாலேயே நான் வந்து கேர்ள் பேபியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் எனக்கு வந்து இந்த ஸ்டொமக்கில் ஒரு லைன் வரும்ல, அந்த லைன் வந்து குட்டியாக வந்தால் கேர்ளு, பெருசாக வந்தால் பாயின்னு சொல்லுவாங்க. எனக்கு பெருசாக தான் இருந்தது. அப்படி இருந்தாலுமே நான் வந்து கேர்ளுன்னு தான் நினச்சேன். எனக்கு வந்து எதனாலன்னு தெரியல, எனக்கு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேர்ளு கேர்ளு கேர்ளுன்னு சொல்லி நானுமே வந்து கேர்ள் தான் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணல. கேர்ளாக இருந்தாலும் பாயாக இருந்தாலும் அது என்னோட பிள்ளை. பட் இருந்தாலும் வந்து எனக்கே வந்து ஒரு வேளை கேர்ளாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மைண்டு போய் நான் கேர்ள்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசி ட்விஸ்ட்டு சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே எனக்கு தான். அது பாயா தம்பி வந்து வந்தாங்க. அப்புறம் இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். போஸ்டீரியர் ப்ளசண்டாலாம் என்ன மாதிரி இருந்தது, ஹார்ட் பீட் ரேட்டு எந்த மந்தில் எவ்வளோ இருந்தது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா இது கூட சேர்த்து அதை சொன்னேன் அப்படின்னா ரொம்ப லாங்காக போகும். இன்னொன்று வந்து உங்களுக்கே போர் அடிச்சிடும் என்னடா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து சிம்டம்ஸ் வீடியோவாக நம்ம வச்சுக்கலாம், ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் பண்ணும்போது அதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். ஓகே, நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பட் லைக் பண்ணிடுங்க. கொஞ்சம் த்ரோட் வந்து அடைக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் அப்படி அமுங்கி அமுங்கி பேசிகிட்டு இருக்கேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நான் எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தென் இப்போது வர வீடியோஸ் எல்லாத்துக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுலேருந்தே எனக்கு தெரியுது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே இன்னும் இன்னுமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது. அதனால தான் வந்து நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வீடியோ க கண்டினியூவாக போட்டுட்ருக்கேன். ஓகே, வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.